வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து வீட்டில் பாலாடை எடுத்து வச்சு எப்படி நெய் காய்ச்சறது அப்படின்ட்டுன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக ஈஸியாக நல்லா டேஸ்ட்டாக நல்லா சுத்தமான நெய் வந்து வீட்டிலேயே வந்து எப்படி காய்ச்சறதுன்ட்டுன்னு பார்க்கலாம்.
நான் வந்து வீட்டில்
வீட்டில் யூஸ் பண்ணுவோம்ல பால், அதை வந்து நல்லா பாலை காய்ச்சிட்டு ஆற விட்டு அதில் வர்ற வந்து அந்த ஆடையை வந்து ஒரு one month one and half month அந்த மாதிரி ஃப்ரீசரில் இப்படி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சிருவேன். இந்த மூடி போட்டு இப்படி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு டெய்லி அப்படி எடுத்து வச்சுட்டு இப்படி ஃபுல் ஆனோன்னே அதை வந்து நல்லா மிக்சியில் அடித்து எப்படி வந்து நெய் காய்ச்சறதுன்ட்டுன்னு பார்க்கலாம். இதை ஃபஸ்ட்டு மிக்சியில் வந்து நல்லா அடிச்சுக்கலாம். இந்த ஐஸ் வாட்டர் இருந்துச்சுன்னா அது கூட வந்து கூட கொஞ்சம் ஊற்றி வந்து நல்லா மிக்சியில் அடிச்சுக்கோங்க. ஃபைனாக அடிச்சிட்டோன்னா நல்லா இந்த வெண்ணெய் திரண்டு வரும். இது இப்போ மிக்சியில் வந்து நல்லா அடிச்சுட்டு வந்துடலாம். இது பாருங்க, மிக்சியில் வந்து ஒரு ரெண்டு தடவையாக மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வெண்ணெய் வந்தோடனே நீட்டாக அதை கழுவிட்டு ஒரு ரெண்டு தண்ணியில் இப்படி கழுவிக்கலாம். அகல பாத்திரம் வச்சு அதில் நல்லா கழுவிட்டு அப்புறம் வந்து நெய் காய்ச்சிக்கலாம். இது இப்போ நல்லா ஃபைனாக வந்து ஒரு டுவெண்ட்டி செகண்ட் அப்படி வந்து இதை நல்லா ஃபைனாக அடிச்சுட்டு வந்துடலாம். இது பாருங்க, இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு இந்த தண்ணியில் இதை அப்படியே ஊற்றிடலாம். நல்லா கழுவி எடுக்கிறப்ப அது வெண்ணெயாக திரண்டு வரும் அப்படியே. இது வந்து வேலையும் ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இந்த மீதம் இருக்க ஆடையவும் இப்போ வந்து போட்டு அடிச்சிடலாம். கொஞ்சமாக இந்த அளவு தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி ஊற்றி இதை அடிச்சுக்கலாம். அந்த ஆடையெல்லாம் நல்லா உடஞ்சிருச்சு அப்படின்னா இப்படி தண்ணியில் போடுறப்ப இந்த வெண்ணெயாக வந்து நல்லா திரண்டு வந்துடும். நல்லா மிக்சியில் அடிச்சாச்சு. இப்போ இந்த வெண்ணெயை வந்து ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டு இந்த தண்ணியில் போட்டுடலாம். இது நல்லா இப்படி பிசைஞ்சு விட்டு கழுவுங்க இதைய. பாருங்க, இப்படி நல்லா கழுவுறப்பயே வந்து இந்த ஆடையில் ஒட்டி இருக்கிற அந்த பால் அதெல்லாம் வந்து பிரிஞ்சிரும். நல்லா பிரிஞ்சு வந்துட்டு நம்ம வெண்ணெய் மட்டும் தனியாக அப்படியே மிதக்கும். இது நல்லா இப்படி அலாசிட்டு இந்த தண்ணியில் போட்டுக்கலாம். இந்த ஃபஸ்ட்டு அரைச்சி போட்டதை வந்து ஃபுல்லாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடி போட்டதை ஊற்றி அதில் வர்ற வெண்ணெயை எடுத்துக்கலாம்.
இந்த செகண்ட் அரைச்சதையும் நல்லா ஊற்றி அதையும் நல்லா கழுவிடலாம். நெய் காய்ச்சறக்குன்னே இந்த வடைச்சட்டி தனியாக வச்சுருப்பேன். இதில் ஒன்றா ஸ்வீட் செய்வேன், நெய் காய்ச்சுவேன். இது ரெண்டு மட்டும்தான் இந்த வடைச்சட்டியில் பண்ணுவேன். ஏன்னா அந்த கார சட்டியில் எதுலையாவது நெய் காய்ச்சறப்ப நம்ம ஸ்வீட்டுக்கு போகிறப்ப அந்த காரத்தன்மை இருக்கும். அதனால நல்லா வந்து அந்த பாத்திரம் வந்து நல்லா வெயிட்டானதாக வந்து அடி கனமாக இருக்கிறதா வாங்கிக்கோங்க. இது நல்லா காஞ்சிருச்சு. வந்து இப்படி மேலாப்புலையே வந்து எடுத்து இப்படி வந்து பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இதில் இந்த சட்டி நல்லா காஞ்சோன்னா, இந்த வடைச்சட்டி நல்லா காஞ்சோன்னா சிம்மில் வச்சிருங்க. சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வெண்ணெயை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. ஃபஸ்ட்டு போடுறப்ப பாத்திரம் நல்லா காஞ்சிருக்கும், கொஞ்சம் மெல்லமாக போடுங்க. இப்படி லைட்டாக அந்த தண்ணியை வந்து அப்படியே லைட்டாக பிழிஞ்சிட்டு போடுங்க. வீட்டிலேயே இப்படி ஆடை எடுத்து நெய் காய்ச்சறப்ப நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இது பாருங்க, ரெண்டாவது அரைச்சது. அப்படியே நல்லா இப்படி பிசைஞ்சு கழுவிக்கோங்க. மறுபடியும் இந்த தண்ணியில் போட்டுக்கலாம். இதையும் லைட்டாக அப்படியே தண்ணி வடிச்சிட்டு இதோடையே போட்டுடலாம். ஃபுல்லாக வெண்ணெய் எடுத்துட்டு நம்ம காய்ச்சிட்டு இருந்தால் டைம் ஆகும். அதனால நான் வந்து கொஞ்சம் இந்த பாத்திரத்தை வந்து இப்படி ஸ்டவ்வில் நல்லா காய வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போட்டுருவேன். இது நல்லா கொஞ்சம் உருகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால இந்த மாதிரி கொஞ்சம் பண்ணிடுவேன். க்ளீனாக இப்படி ஃபுல்லாக எடுத்துருங்க. எடுத்து இப்படி போட்டுட்டு நல்லா வந்து வடைச்சட்டி இப்போ வந்து நல்லா ஹையில் வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா உருகி வரட்டும். பாருங்க எப்படி வந்து கொதிச்சு வருதுன்னு. நான் இதுக்கு வந்து மரக்கரண்டி கொஞ்சம் யூஸ் பண்ணுவேன். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இப்படி கலந்து விடுறதுக்கு. இந்த மேலே இந்த நுரையாட்டம் வர்றதெல்லாம் அப்படியே அடங்கணும். நல்லா அப்படியே காஞ்சு சுண்டி அந்த கலர் மாறும்.
இது வந்து ஃபுல்லாக கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுன்ட்டுன்னு இல்லை. இந்த ஆடையாட்டம் இருக்குது பாருங்க, மேலே இந்த நுரையாட்டம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே அடங்கும். நல்லா நெய் அந்த வெண்ணெய் வந்து நல்லா உருகி உருகி அப்படியே ஆயில் ரேஞ்சுக்கு வரும். அப்போ தான் நம்ம கொஞ்சம் விடாமல் கிளறணும். அந்த ஸ்டேஜ் வர்றப்ப வந்து இதெல்லாம் வந்து ப்ரௌனிஷ் ஆகும் லைட்டாக. அப்படி வர்றப்ப கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிங்கன்னா நல்லா சட சட சடன்னு சவுண்டு கேட்கும். அப்படி கேட்டுச்சுன்னா வந்து நெய் நல்லா காஞ்சிருச்சுன்னு அர்த்தம், கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே வந்து நீங்கள் கருவேப்பிலை போட்டு எந்த சவுண்டுமே வரல அப்படின்னா இன்னும் நெய் காயணுன்ட்டுன்னு அர்த்தம். ஒரு டிப்ஸ் நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்கன்னா பிகினர்ஸ் வந்து ஈஸியாக இருக்கும்.
இது இப்போ பாருங்க எப்படி சுண்டி இருக்குதுன்ட்டுன்னு. இந்த ஆடையாட்டு இருக்கிறது எல்லாமே அப்படியே உருகிரும். நல்லா உருகி ஆயிலாக வந்து அப்படியே மேலே நிற்கும். அதுதான் கரெக்டாக வந்து வெண்ணெய் வந்து நல்லா உருகி நெய்யாகிற ஸ்டேஜு. ஃபஸ்ட்டை விட உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும் பாருங்க. இப்போ இது வந்து பசும்பாலில் தான் எடுக்கிற ஆடை. வீட்டில் வந்து நெய் காய்ச்சி சாப்பிட்றப்ப அந்த டேஸ்ட்டே வந்து வேறு தான், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டேஜ் வர்றப்ப கொஞ்சம் அடிக்கடி இப்படி வந்து கிளறி விடுங்க. இப்படி இந்த இது பாருங்க, இந்த ஆடை அடி நல்லா மிக்சியில் அடித்து இந்த வெண்ணெயாக உருகுனது. இந்த இது வந்து லைட்டாக வந்து ப்ரௌனிஷ் ஆகும். அப்படி ஆகிறப்ப கரெக்டாக அது வந்து உருகி வந்து நல்ல கரெக்டான ஒரு பதத்தில் இருக்கும் நெய். கொஞ்சம் வந்து மோர் இருந்தால் ஊற்றுங்க. நல்லா அந்த ப்ரௌனிஷ் ஆகிற ஸ்டேஜில் வந்து ஊற்றுறப்ப நல்லா அந்த மணல் மணலாக வந்து நெய் வந்து வரும். நல்லா குருணையாக அப்படி வரும். இந்த ரவை ரவையாக வரும்ல, அந்த மாதிரி வரும். இந்த மோர் கொஞ்சம் ஒரு கால் கிளாஸ்க்கும் பாதி அப்படி ஊற்றுறப்ப வந்து அந்த மாதிரி ரவை ரவையாக வரும். நான் மோர் ஊற்றலை. நல்ல ஒரு ஸ்மெல் வருது, சூப்பராக ஒரு ஸ்மெல் வருது. அதே மாதிரி அந்த ப்ரௌனிஷ் ஆகிற ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடணும். பிளாக்காக ஆக விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த முறிஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க, அந்த நெய் பதம் முறிஞ்சிருச்சுமாங்க. அதனால் இந்த ஸ்டேஜில் இருந்தே கரெக்டாக வந்து கவனிச்சுக்கணும்.
பாருங்க, ஓரத்துல எல்லாம் வந்து நல்லா அந்த ஒரு காஞ்சு இந்த ப்ரௌன் ஆகுது. இந்த கீழே அடியில் இருக்கிற அந்த வெண்ணெய் தான் வந்து ப்ரௌ லைட்டாக அந்த ப்ரௌன் ஆகிறப்ப கரெக்டாக இருக்கும். நெய் பதம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டுருக்குது. இன்னொரு ஒரு நிமிஷத்தில் அப்படி வந்துடும். இந்த ஸ்டேஜ் வந்து போதும். இது வந்து நல்லா வந்து ப்ரௌனிஷ் ஆகுது பாருங்கள். இதோட வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறேன். இது வந்து கரெக்டாக இறக்கி வச்சிடலாம். இல்லாட்டி அந்த பர்னரோட ஹீட்டில் கூட அது அடுத்த ஸ்டேஜ் போகும். இது இப்போ கரெக்டாக இருக்குது. இது நல்லா ஆறினோன்னே வடிகட்டி ஒரு சில்வர் பாத்திரத்துலேயோ அல்லது கண்ணாடி பவுல்லையோ ஊற்றி ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது இப்போ ஆறினோன்னு பார்க்கலாம். நான் வந்து இப்படி சில்வர் பவுலில் வந்து ஒரு இது வந்து நல்லா வந்து இப்படி கண்ணாடி கிளாஸாக வந்து க்ளோஸ் பண்ண ஒரு பாக்ஸ் இது. இதில் ஸ்டோர் பண்ணிடுவேன் நான். இந்த ஜல்லடையில் வச்சு வடிக்கிறப்ப கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். இது வந்து இப்போ வடிச்சிடலாம். கொஞ்சம் சூடு இருக்குது, ஆனால் வந்து சில்வர் ப பவுலுங்கிறங்காட்டி நான் கொஞ்சம் ஹீட்டோடையே அப்படியே வடிக்கிறேன். நீங்கள் வந்து முருங்கைக்கீரை இருந்தாலோ அல்லது கருவேப்பிலை இருந்தாலோ, என்கிட்ட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை அவ்வளோக்கு இல்லை, அதனால நான் வந்து கருவேப்பிலை போடலை, சும்மா ஒரு ரெண்டு தான் போட்டிருந்தேன். பாருங்க, நல்லா வந்து ஒரு ஆயில் பதத்தில் வந்து வந்துருச்சு. இது இப்போ நல்லா அப்படியே ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் உறைஞ்சிரும் அப்படியே. நீங்கள் ஒவ்வொரு தடவை குழந்தைகளுக்கு வந்து சாப்பிட கொடுக்குறப்ப நெய் வந்து உருக்கி தான் கொடுக்கணும். ஒவ்வொரு டைமும் ஃபஸ்ட்டே நம்ம நெய் காய்ச்சிட்டோம்ல அப்படின்னுட்டுன்னு கொடுக்காதீங்க. ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு நாளுமே வந்து குழந்தைகளுக்கு உங்களுக்கு அப்படி வந்து லன்ச் டைமு அப்படி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து உருக்கிருங்க. கொஞ்சம் ஒரு சின்ன பவுலில் ஏன்னா போட்டு அதை சின்ன ஒரு சில்வர் பாத்திரத்தில் போட்டு உருக்கிட்டு அப்புறம் குழந்தைகளுக்கு சாதத்தில் போட்டு கொடுக்கலாம். இது இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெய் காய்ச்சறது இவ்வளோதான், ரொம்ப ஈஸி தான். இந்த மெல்ட் ஆகிற ஸ்டேஜ் மட்டும் கரெக்ட் லைட்டாக ஒரு ப்ரௌனிஷ் ஆகும். அந்த ஸ்டேஜ் வர்றப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. உங்களுக்கு வந்து கரெக்டாக காஞ்சிருச்சா அப்படிங்கிறக்கு கருவேப்பிலையோ அல்லது முருங்கைக்கீரையோ கொஞ்சம் போட்டால் வந்து சடச்சடன்னு சவுண்டோடு வந்துச்சுன்னா அது கரெக்டாக காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அப்படி இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் காய விட்டு மறுபடியும் போடுங்க.
நெய் பாருங்க, காய்ச்சினது அப்படியே மணலாக வந்து உள்ளே இருக்குது. இன்னும் வந்து மணல் மணலாக இருக்கணும்னா கொஞ்சம் நீங்கள் மோர் ஆட் பண்ணிங்கன்னா போதும். ஒரு மூணு ஸ்பூன் மோர் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா வந்து ரவை ரவையாக வரும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நெய் காய்ச்சறது வீட்டில். அப்படியே திறந்தோன்னே ஸ்மெல் சூப்பராக வருது, நல்லா இருக்கும். குழந்தைகளுக்கு கொடுக்குறப்ப நம்ம நல்லா தைரியமாக திருப்தியாக கொடுக்கலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா.